ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் மாங்காய் நெத்திலி மீன் குழம்பு வச்சேன். அது எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதுக்கு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மூணு பச்சை மிளகாவை கீறி போடணும். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி போடணும். ஒரு மாங்காவை கட் பண்ணி போட்டு அந்த கொட்டையும் உள்ளே போட்டணும். மீன் குழம்புல அந்த பொ அந்த மாங்கொட்டை நல்லா வெந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நம்ம வத்தல் பொடி போட்டுக்கணும். ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி இவ்வளோத்தையும் போட்டு அந்த தக்காளியை நான் கையை வச்சே எங்கள் வீட்டில் பிசைஞ்சு வச்சு தான் நான் வந்து குழம்பு வைப்பேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய், வெங்காயம், சீரகம் இவ்வளோத்தையும் நல்லா மைய அரைச்சி அந்த குழம்பு கரைசலில் போட்டு திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேவையான அளவு உப்பு போட்டு திருப்பி நல்லா கிளறி விட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட வேண்டியதுதான். நல்லா கொதி வந்தங்கப்புறம் கழுவி வச்ச நெத்திலி மீனை அதில் போட்டுறணும். மீன் குழம்ப நம்ம முதல்ல தாளித்து ஊற்றினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் புளிக்குழம்பெல்லாம் கடைசி தாளித்து ஊற்றணும். இது மீன் குழம்பு, அதனால் அதுக்கு தாளிப்பை ரெடி பண்ணணும். அதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, அது பிறகு நான் எல்லா குழம்புலேயும் நான் கொஞ்சம் வெந்தயம் போடுவேன். வெந்தயம் போட்டு தாளிக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் போட்டு தாளிக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டு நல்லா தாளிக்கணும். இந்த தாளிப்பு தான் நம்ம குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். அதை பக்குவமாக தாளிக்கணும். கறியும் விடாமல் நல்லா அந்த கறிகிறதுக்கு முந்தின பதம் வரைக்கும் நல்லா பொறுமையாக அதை தாளிக்கணும். அந்த தாளிப்பை ரெடி பண்ணணும். பார்த்திங்களா, இப்போ ரெடி ஆகிட்டு இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆனால் தான் அந்த மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். இப்போ அந்த தாளிப்பை அந்த குழம்புக்குள்ளே ஊற்றிடணும். இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட வேண்டிய கொதிக்க விட வேண்டியதுதான். அது நல்லா கொதிச்சங்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும். பார்த்திங்களா, நமக்கு மாங்காய் நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்ம சேனலை முத முதலாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற அந்த பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.